இன்னைக்கு சரஸ்வதி பூஜை. எங்க சரஸ்வதி தான் நம்மளை பார்க்கவே மாட்றாங்க. சரஸ்வதி நீங்களா?
ஆமாம், நானே தான்.
என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
உங்கள் நல்ல மனசுக்காக தான் நான் வந்தேன்.
அப்படியா?
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் டைம் கடவுள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. இந்தாங்க, ஏதாவது சாப்பிடணும்ல, இந்த பழம் சாப்பிடுங்க.
நன்றி.
சரி, எனக்கு ரொம்ப நேரம் ஒரு டவுட்டு கேட்கவா?
ம், கேளுங்க.
எல்லா சரஸ்வதியும் வீணை தானே வச்சுருப்பாங்க, நீங்கள் என்ன கிட்டார் வச்சுருக்கீங்க?
ஆமாம், அதுவா அந்த ரிப்பேர் ஆயிடுச்சு, அதுக்கு தான் கடையில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரெண்ட் ஆகும்போது நான் ட்ரெண்ட் ஆகக்கூடாதா?
ஓ, ஆகலாம் ஆகலாம், ரெண்டா தானே, யார் வேணாலும் ஆகலாம்.
அரோகரா. மகனே முருகா, நீ எங்க இங்க? தாயே அங்க பாருங்க, என்னையும் வளர்த்திக்கிறாங்க. என் பூஜையில கூட உன்னோட பூஜையும் சேர்த்து பண்றாங்க. நான் உங்களுக்கு இன்னொரு அதிசயத்தையும் காட்டுகிறேன்.
நீங்கள் வந்ததே எனக்கு அதிசயம், இன்னொரு அதிசயம் வரியா? என்னது?
கொஞ்சம் அங்கே பாருங்கள்.
முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா.
ஒரே நிமிஷம் இருங்க, நீங்கள் வேற ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ஐயோ, ஒரு என்ன கொடுக்குறதுன்னு தெரியலையே, எல்லாத்தையும் கொடுப்போம். முருகா முருகா, இது எல்லாத்தையும் கொஞ்சம் சாப்பிட்றீங்களே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்தாங்க, உங்களுக்கு தான் ஆப்பிள் பழம். முதல்ல சரஸ்வதி, உங்களால தான் முருகரை பார்க்குற ஒரு பெரிய அதிசயம் எனக்கு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதுதான் உங்களுக்கு கொடுத்த முதல் வரம்.
அப்படியா?
ம்,
இன்னும் நிறைய வேற இருக்கா?
ஆமா, இன்னும் நிறைய இருக்கு,
அடுத்து என்ன வரும்?
பொறுத்திருந்து பாருங்கள்.
இப்போ வந்து பாருங்கள்.
முருகா, நான் கேட்கணும்னு நினைச்சேன், ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கீங்க. நீங்க உட்காரத்துக்கு உங்க மயிலும் வேலும் எங்க?
அது ஒரு பூஜையில் பெஸ்ட்டு வந்துட்டேன் மாதவி.
ஃபஸ்ட்டு வந்துட்டீங்களா? சரி வாங்க, அப்போ உங்க தாயோடவே நீங்க உட்கார்ந்து போங்க. ஆமா, எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும், எனக்கு கிடைக்கிறதே.
முருகா, இப்பதான் நீ தான் ட்ரெண்டிங்ல இருக்க போல.
ஆமா முருகா, எனக்குமே அந்த டவுட் இருக்கு. இப்பெல்லாம் நீங்க ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிட்டீங்க.
அதுக்கு நான் காரணம் இல்லை, என் மக்களோட பக்தி தான் காரணம். தாயே, நான் வந்த வேலையை முடிந்தது.
மகனே, எங்க போகிறாய்?
தாயே, எனக்கு வேற இடத்துல பூஜை இருக்கு, நான் வரேன்.
திருப்பியும் முதல்ல இருந்தா?
ஆமாம். ஓம் சரவண பவா.
நம்ம நல்ல மனசுக்காக நான் வரம் தர போறேன்.
என்ன வரம்?
அதுவா, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்களோ நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கேட்கும்.
அப்படியா?
ஆமா.
பேசுறதுதான் கேட்கும், நினைக்கிறதுதான் கேட்குமா?
ம், ஆமா.
சரி, அப்போ நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, நம்ம சொந்தக்காரங்க.
ம், ஓகே.
அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு கேட்குமா?
ம், நிறைய கேட்கும்.
சரி பார்க்கலாம்.
ம், பார்க்கலாம்.
ம், ஆனால் நீங்கள் என் கண்ணுக்கு மட்டும் தான் தெரிவிங்களா? அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், உங்கள் கணக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யார் கணக்கும் நான் தெரிய மாட்டேன்.
சரி பார்க்கலாம்.
ம்,
நான் நல்லது தான் பண்றேன், நல்லது தான் நினைக்கிறேன். அப்ப யாரு என்ன போய் கெட்டது நினைக்க போறா? எல்லாரும் நல்லது தான் நினைப்பாங்க.
அது பாருங்க.
சரி, நீங்க சொல்றீங்கன்னு பாப்போம்.
ம்
கவி
அண்ணி,
சரஸ்வதி, எங்க நாத்தனாருங்க வராங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்போமா?
ம் கேட்போம்.
கவி, ஏய் இதுக்குள்ள சாமி கும்பிட்டியா?
வாங்கக்கா. ஆமாக்கா, உங்க தான்.
ஏன் அவ்வளோ அவசரமா?
அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன், அதனால தான் சாமியும் கும்பிட்டேன்.
என்ன அண்ணி அண்ணாவை காணோம்?
அண்ணா ஆஃபீஸ்ல இருந்து வந்துட்டு இருக்காராம், லேட் ஆகும், நானும் சாமி கும்பிட்டேன். சரி நீங்க உட்காருங்க, நான் பொரி எடுத்துட்டு வரேன்.
சரி சரி.
எல்லாமே சாமி கும்பிட்டுக்கிறேன்.
பக்கத்து வீட்டு பட்டு வராங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பாருங்க.
அப்படியா?
ம்
உங்களுக்கு எப்படி தெரியும்?
கவி,
சரஸ்வதி எப்படி? அண்ணா அவங்க ரொம்ப நல்லவங்க, என் மேல பாசமா இருப்பாங்க.
அது பாருங்க.
பட்டுக்கா வாங்க வாங்க உட்காருங்கக்கா, நான் போய் பொரி எடுத்துட்டு வரேன்.
வேணாம் வேணாம் கவி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஏன்?
அதான் சாமி கும்பிட்டல, நான் கிளம்புறேன்.
சரி.
போயிட்டு வரேன்க்கா, போயிட்டு வரேன்.
இந்த பொரிய எடுத்துக்கோ.
எனக்கு தேவையில்ல இந்த காஞ்சி போன பொரிய யார் சாப்பிடுவா?
ரெண்டு பேர் இருக்கிறோம், என்னமோ சொப்பு மாதிரி எத்தனை வந்து கொடுத்துட்டு போறாரு பத்தியா?
உனக்காவது கொடுத்தாங்க, எனக்கு அது கூட கொடுக்கல.
வரட்டும் வச்சுக்கோ.
எல்லாரோட குணமும் இப்போதான் உங்களுக்கு தெரியும்.
ம் பார்க்குறேன்.
கார்த்தியடி, எவ்வளோ பழம் இருக்கு, அதை எடுத்து கொடுத்தா என்ன?
அதை விடுக்கா, அங்கே பாரு எவ்வளோ ஸ்வீட் இருக்கு. ஒரு ஸ்வீட்டு கூட வரல. காஞ்சி போன பொரி மட்டும்தான் வந்திருக்கு.
இந்த ஒரு கப்பு தட்டிக்கிற சொப்பு மாதிரி.
அண்ணா வரட்டும், பார்த்துக்கலாம்.
என்ன சரஸ்வதி இப்படி பேசுறாங்க?
இதுக்கே வாங்க, கேட்க வேண்டியதுக்கு நிறைய இருக்கு.
சரஸ்வதி இதெல்லாம் சரி, கொஞ்ச நேரத்துல என் ஹஸ்பண்ட் வந்துடுவாரு, அவர் என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு கேட்குமா?
எல்லாமே கேட்கும்.
அப்படியா?
வாங்கண்ணா, வீட்டில் வேற சாமி கும்பிடணும், சீக்கிரமா சொன்னாங்க.
வா வா, சீக்கிரம் போலாம் வா.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. கவி, கவி
வாங்க வாங்கண்ணா உட்காருங்க.
வா கவி.
சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேங்க. நான் இங்க உட்காருங்க, நான் போய் பொரி எடுத்துட்டு வரேன்.
பாப்பரிக்கா வாமா, எப்போ வந்த?
ஆ கொஞ்ச நேரம் ஆகுதுண்ணா. இன்னைக்கு அண்ணிக்கிட்ட எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு போயிடணும்க்கா, ஒன்றும் விடக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்பதான் வந்திருக்கேன்.
ம்.
சொல்ற விதத்துல சொன்னா இழுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
சரிங்கண்ணா, வாங்கண்ணா, சாப்பிடுங்கண்ணா. நீங்கள் ஆமாம், நல்ல நேரத்துலேயே கும்பிட்டாங்க, பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா நல்ல நேரம் முடிஞ்சிருச்சுல, முன்னாடியே கும்பிட்டா தான் நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருங்க, சாப்பிட்டு போயிடுங்க. போய் அண்ணனுக்கு அக்காக்கெல்லாம் டீ போட்டு எடுத்துட்டோமா?
கப்பு கப்பா வந்ததுப்பா இப்பதான்.
எடுத்துட்டு வராங்க. அக்கா வீ டீ போட்டுங்கறியா?
ஆமாங்க. ஏங்க நீங்க வரத்துக்குள்ள டைம் ஆயிடுச்சு, நான் சாமி கும்பிட்டேன்.
ம் ம்
கொஞ்சம் வீடியோ எடுங்களேன், ஆயுத பூஜை சாமி கும்பிட்டதை வீடியோ எடுத்து போட்டுடலாம்.
வீடியோ தானே நடுகிறேன் கவி.
ஆமாம் சரிங்க,
கவி ரெடியா?
ரெடிங்க.
நான் எடு எடுக்க ஆரம்பிச்சிடறேன்.
ம் போர்ட்ரேட்டே எடுத்துக்கோங்க.
போட்டுட்டா ஷார்ட்ஸா லாங் வீடியோவா? ஆ சரி, ரெடியா?
ஓகே.
ஸ்டார்ட் கவி.
ஹாய், இன்னைக்கு ஆயுத பூஜையா? எங்கள் வீட்டில் ஆயுத பூஜை சாமி கும்பிட்டாச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் இப்போ நம்ம காஃபி எடுத்துகிட்டு போகிறோம், கொடுக்க போகிறோம். போகலாமா? வாங்க, இப்போ நம்ம காஃபி கொடுக்க போகிறோம். இந்தாங்க.
Super Kavi.
Thanks ma'am.
Okay, கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம வந்து ஸ்நாக் கொடுக்க போகிறோம். கொடுத்துடலாமா?
பரவாயில்லையே, ஜெகன் நல்லா தான் இருக்கான். பரவாயில்ல, வேலை செஞ்சாலும் இங்கே வீட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறுறான். நல்லா இருந்தால் சந்தோஷம்தான். ம் அவார்ட்லாம் வாங்கியிருக்கான், சந்தோஷமாக இருக்குது.
இப்போ அவன் எது சொன்னாலும் கேட்காது. பொண்டாட்டி பின்னாடியே வீடியோ வீடியோன்னு போயிட்டு இருக்கான். நம்ம வீட்டுக்கு போகலாம். அந்த ஃபோன் இருக்குல்ல, பேசிக்கலாம்.
ஆமாக்கா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான்.
ம் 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 சரி, இங்கே சாப்பிட்டா வேலைக்கு ஆகாது.
அதான் ஃபோன் இருக்குல்ல, ஃபோனில் வேலையை பார்த்துக்கலாம்.
நம்ம போகிற இல்லை போகிற ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாம். போகலாம். ஜெகனே, ஜெகனே,
இப்போ வந்து நம்ம வந்த கெஸ்ட்டுக்காக சூப்பரான ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம்.
அண்ணி
ஆ
ஜெகனே, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
அதான் இரு வித்தியாசமா ஸ்நாக்ஸ் செய்யறாங்க, சாப்பிட்டு போயிடலாம்.
ம் அந்த ஸ்நாக்ஸை நீயும் பொண்டாட்டியுமே சாப்பிடுங்க. நான் வீட்டுக்கு கிளம்புறோம்.
இரு, ஏன்
நான் கிளம்புறேன் வீட்டுக்கு.
இருமா
இல்லைண்ணா வேணாண்ணா, போதும்ண்ணா. அண்ணி குத்த பொரிய வயிறு ரொம்பிச்சு.
மது, இரு மது, நான் வித்தியாசமா ஏதாவது செய்ய சொல்றேன்.
இல்லை இல்லை, நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன், அவ்வளோ.
ஆடா, செஞ்சதை நீயே சாப்பிடு, நான் கிளம்புறோம்.
அண்ணி போயிட்டு.
வந்ததும் போகிறேன்றாங்க, கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்றாங்க.
போயிட்டாட்டா? அம்மா என் வாடி செஞ்சு வச்சுட்ட
சரி, பார்த்து போறீங்களா?
ஆ ஆ.
சாப்பிட்டாலாம். ஐயோ, நம்ம போகிற ஓட்டே நல்லா சாப்பிட்டு போகலாண்டி. போகலாம்.
ஜெகன்.
அண்ணா.
சரி ஜெகன், நானும் கிளம்புறேன், டைம் ஆகுது, வேலை இருக்கு.
அண்ணா அண்ணா இருண்ணா, சாப்பிட்டு போயிடலாம்.
இருக்கட்டும், இன்னொரு நாள் நான் சாப்பிட்றேன். பொரி சாப்பிட்டதே நல்லா திருப்தியாக இருந்தது, காஃபி குடித்தேன், இதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. நல்லா இருங்க சரிங்களா?
சரிண்ணா, சரி, ஓகே ஓகேண்ணா.
நான் இன்னொரு நாள் வந்து நான் சாப்பிட்றேன். வரட்டுங்களா? வரேன் ஜெகன், வரேம்மா.
சரஸ்வதி, வந்தவங்க எல்லாரும் நினச்சதும் எனக்கு கேட்டது. ஆனால் என் ஹஸ்பண்ட் என்ன நினச்சாரு எனக்கு கேட்கவே இல்லையே.
அதையும் பார்த்துருவோம்.
பார்த்துருவோமா?
காலையிலேருந்து பாவம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கிறேன். கவி, என்னடா பண்ணுற?
எடுத்துட்டு இருக்கேங்க, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலான்ட்டு.
சரி கவி, நான் போயிட்டு நைட்டுக்கு டின்னர் வந்துட்டுமா?
ஏங்க நானே செஞ்சிட்றேன்.
இல்லை வேணாம் கவி, போயிட்டு வந்துடுறேன்.
சரி ஓகே. ஆ
அப்புறம் காலையிலேருந்து அவ்வளோ வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு நம்மளாம் முடிஞ்சதாக உதவி செய்வோம்.
சரஸ்வதி, என் ஹஸ்பண்ட் இப்படி யோசிப்பாரு நான் நினச்சதே கிடையாது தெரியுமா? அவருக்கே என் மேலே கோவம் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, அடுத்தது எனக்கு தெரிஞ்ச பசங்க வருவாங்க. அவங்களும் ஒரு யூடியூபர் தான் ஆக்சுவலாக. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டுருவோமா?
ம் கேட்டுருவோமே.
சரி.